இது என்ன திருவிழாவாக இருக்குமோன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. க. கல்லம்பட்டியில் சிறந்த தானம் அன்னதானம். ஆடி பூசை அன்னதானம் மிகச்சிறப்பாக நடந்தது. எல்லா ஊர்லேயும் மாதிரி இல்லைங்க, நம்ம ஊரில் வயிறார எல்லாரும் சாப்பிட்டுட்டு இங்கே வர முடியாமல் வீட்டில் எல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்க. அவங்களுக்கும் சேர்த்து அவங்க கொண்டுட்டு வந்த பாத்திரத்தில் அள்ளி கொடுத்துடுவோம். அந்த மாதிரி ஒரு தானம். தானத்தின் சிறந்த தானம் அன்னதானம். மிகச்சிறப்பாக நடந்தது. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், அன்னதானத்துக்கு தேவையான பொருட்கள் மக்கள் விரும்பி அன்னதானத்துக்கு என்னென்ன பொருள் தேவையோ அவங்களே முன் வந்து நல்லபடியாக செஞ்சாங்க. முடிஞ்சவங்க காசாவோ பொருளாவோ நல்லபடியாக செஞ்சு நிறைவேற்றி கொடுத்தாங்க. இந்த நல்ல உள்ளங்களுக்கு எப்போதுமே அன்னதானம் சிறந்த தானம்னு தெரிஞ்சிருக்கு. அவங்க குடும்பம் மேல் மேல் இன்னும் முன்னேறி வரும்.
சமையல்காரங்க போட்டு விடுங்க, அவங்களுக்கு வீட்டுக்கு கொண்டு போங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, இந்தா போங்க. சாப்பிட்டுட்டு இருக்கவங்க எந்திரிச்சு வர வேண்டாம், வேணுங்கிற அளவுக்கு உங்ககிட்ட வந்துடும். ரசம் சாம்பார் எல்லாமே உங்களை தேடி வந்துடும். நீங்க எந்திரிச்சு நடக்க வேண்டாம். சமையல் பாத்திர இடத்துல போய் இடைஞ்சல் கொடுக்க வேண்டாம். நீங்க சாப்பிட்டு உட்காந்து நல்லா மனசை சாப்பிட்டு நீங்க கொண்டாந்துருக்க பாத்திரத்துல ஆட்டோமேட்டிக்கா அவங்க வேணுங்கிறே கொடுப்பாங்க. கேட்பாங்க சாம்பார் ரசம் அவங்க கேட்கறவங்க கொஞ்சம் கொடுக்கணும். நாலு கரண்டி பத்து கரண்டி அஞ்சு கரண்டி ஊற்றி விடணும். அதை கொண்டு போட்டோம். எல்லாம் முடிஞ்ச உடனே இந்த வாலிபர்ஸ் இளைஞர்கள் எல்லாமே உட்கார்ந்து நீங்களும் சாப்பிடுங்க. எல்லாம் முடிஞ்ச உடனே பந்தி எல்லாம் முடிஞ்ச உடனே நீங்களும் உட்கார்ந்து சாப்பிடுங்க. எல்லாருக்கும் மனசாக இருக்கிற அளவுக்கு இருக்கு, வேணுங்கிற அளவுக்கு இருக்கு. ரசம் சாம்பாரு காய்கறி எல்லாம் வந்து வேணுங்கிற அளவுக்கு வாங்கிக்க வீட்டுக்கு கொண்டு போங்க. சமையல் பண்ற இடத்துல போய் இடைஞ்சல் பண்ண வேண்டாம். அந்த சமையல்காரங்களுக்கு போய் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சோடனே இந்த பஞ்சு மருந்தாங்க சமையல்காரங்க அதே மாதிரி வாலண்டியர்ஸ் எல்லாமே உட்கார்ந்து சாப்பிடுங்க. எல்லாரும் மனசை உட்கார்ந்து சாப்பிடுங்க.
அந்த சமையல் பண்ற இடத்துல அவன் அவன் இருக்கிறவங்க அவன் இருக்கிறவங்க பாத்துங்க. நீ சாப்பிட்ற இடத்துல இருந்து உட்கார்ந்து கூட தேடி வந்துடான்.
இருக்கால் கூட சட்டியில இருக்கிறாங்க, கொடுக்க வேணாமா?
அந்த சமயக்காரங்கிட்ட போய் இடைஞ்சல் பண்ண வேண்டாம்.
சும்மா கொடுக்கவா? யார் கேட்டாலும் யார் கேட்டாலும் கொடுத்து விடு.
வாளி எடுத்துக்கிட்டு போய் அங்க போய் அதுல மோக்கிற மாதிரி போக வேண்டாம்.
இல்ல இந்த இந்த சட்டியா கேக்குறாங்க.
தயவு செய்து நீ இருக்கிற இடத்துல உங்களை தேடி கொண்டாந்து கொடுக்குறாங்கல்ல, அதுல உணவு தானே.
கொஞ்சம் கொஞ்சமா அளவா ஒரு நாலு தடவை மூணு மூணு தட்டு அள்ளி போடு போதும்.
இதில்
சாப்பிட்றதுக்கு போங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சு அதில்.
அம்மா,
ஆளை பாருங்க, ஆளை பாருங்க.
இந்த உட்கார்ந்த இடத்துல நீங்க சாப்பாடு உங்களை தேடி கொண்டு வேணுங்கிற அளவுக்கு சாப்பாடு இருக்கு. தயவு செய்து அவரை போய் இடைஞ்சல் பண்ணாதீங்க. நீங்க கொண்டாந்து நல்லா சாப்பிட்டு நீங்க கொண்டாந்து இருக்க வாளி உங்க பாத்திரத்துல எல்லாத்தையும் வேணுங்கிற அளவுக்கு போட சொல்லுங்க, போடுவாங்க, வாங்கிட்டு போங்க. அவங்க சமையல் பண்ற இடத்துல போய் சாப்பாடு வேணுங்கிற அளவுக்கு இருக்கு. சாப்பாடு வேணுங்கிற அளவுக்கு இருக்கு. இந்த இன்னொரு ரெண்டாவது வந்துகிட்டு இருக்கு, இன்னும் ரெண்டா வந்துகிட்டு இருக்குது. வேணுங்கிற அளவுக்கு கொடுப்பாங்க. சமையல்காரங்க சாப்பாடு கூட கூட கேட்டா கொடுங்க.
ம்.
சாப்பாடு நல்லா மனசு அள்ளி வைங்க. அங்க போங்கம்மா, அங்க போங்கம்மா, அங்க போங்க, அங்க போங்க. நீங்க உட்கார்ந்த இடத்துல கிடைக்குமா, அங்க போங்க. கொடுப்பா கொடுப்பா. பாத்திரத்துல நீங்க வேணுங்கிற அளவுக்கு வாங்கிட்டு போங்க.